பத்தொன்பது மீனவர்களுக்கு நாலு புள்ளி ஐம்பது லட்சம்மதிப்பீட்டில் மானிய விலையில் மீன் விற்பனை வாகனம் வழங்கும் விழாவில் அமைச்சர் சாமிநாதன் கயல்விழி பங்கேற்று தொடங்கி வைத்தார். திருப்பூர் மாவட்டம் தாராபுரம் நகராட்சி சின்ன கடைவீதியில் வேளாண்மை உற்பத்தியாளர்கள் கூட்டுறவு விற்பனை சங்க வளாகத்தில் திருப்பூர் மாவட்ட கூட்டுறவு மேலாண்மை பயிற்சி நிலையத்தினை செய்தித்துறை அமைச்சர் மா பெ சாமிநாதன் மற்றும் ஆதிதிராவிடர் நலத்துறை அமைச்சர் கயல்விழி செல்வராஜ் ஆகியோர் திறந்து வைத்தனர். இதில் மீன்வளத்துறையின் சார்பில் பிரதம மந்திரி மீன்வள மேம்பாட்டு திட்டத்தின் கீழ் பொது பிரிவினருக்கு நாற்பது சதவீத மானியத் தொகை ரூபாய் முப்பதாயிரம் வீதம் பதினைந்து பயனாளிகளுக்கு ரூபாய் நான்கு புள்ளி ஐம்பது லட்சம் மதிப்பீட்டிலும், பெண்கள் பிரிவில் இரண்டு மீனவ மகளிருக்கும் தாழ்த்தப்பட்ட பழங்குடியின பிரிவைச் சேர்ந்த இரண்டு பயனாளிகளுக்கு நாற்பது மற்றும் அறுபது சதவீத மானியத்தில் ரூபாய் நாற்பத்தி ஐந்தாயிரம் வீதம் ரூபாய் ஒன்று புள்ளி எண்பது லட்சம் மதிப்பீட்டிலும் என மொத்தம் பத்தொன்பது மீனவர்கள் மற்றும் மீனவ மகளிர் மீன் வியாபாரம் மேற்கொள்ள ரூபாய் ஆறு புள்ளி முப்பது லட்சம் மதிப்பீட்டில் குளிர்காப்பு பெட்டி பொருத்தப்பட்ட இருசக்கர வாகனங்களை இன்று பயனாளிகளுக்கு வழங்கப்பட்டுள்ளது என இவ்வாறு ஆதிதிராவிடர் நலத்துறை அமைச்சர் கயல்விழி தெரிவித்தார். இந்நிகழ்ச்சியில் கூட்டுறவு சங்கங்களின் தலைவர் சோ சீனிவாசன், திருப்பூர் மாநகராட்சி நான்கு மண்டல தலைவர் இல்ல பத்மநாபன், தாராபுரம் நகர்மன்ற தலைவர் பாப்புகண்ணன், தாராபுரம் ஊராட்சி ஒன்றிய குழு தலைவர் எஸ் வி செந்தில்குமார், துணை பதிவாளர் சே பழனிசாமி, மீன்வள ஆய்வாளர் திருமதி ரெஜினா ஜாஸ்மின், உள்ளாட்சி அமைப்புகளின் பிரதிநிதிகள் மற்றும் துறை சார்ந்த அலுவலர்கள் கலந்து கொண்டனர்.
ஸ்டேடியமாக இருந்தாலும் இந்த மூணு வருஷத்தில் நம்முடைய ஆட்சி பொறுப்பேற்ற பிறகு இத்தனையும் வந்து தாராபுரத்துக்கு கிடைச்சிருக்கு. அதே போல் இந்த கூட்டுறவு மேலாண்மை இளைஞர்களுக்கும் ஒரு வேலைவாய்ப்பையும் உருவாக்கி கொடுக்க முடியும். அந்த வகையில் மாண்புமிகு செய்தித்துறை அமைச்சர் அவர்கள், நானும் கூட்டுறவுத்துறை அமைச்சர் அவர்களை சந்தித்து நம்ம தொகுதிக்கு குறிப்பாக தாராபுரம்.
தொடர்ந்து மாண்புமிகு அமைச்சர் அவர்களுக்கு மீனவ மகளிர் வியாபாரம் மேற்கொள்ளும் விதமாக தற்பொழுது குளிர்காப்பு பெட்டி பொருத்தப்பட்ட இருசக்கர வாகனங்கள் பத்தொன்பது நபர்களுக்கு வழங்குகிறார்கள்.
யாரோ ஒருத்தர் இருந்தால் அதுக்கு பின்னாடி அப்படியே குரூப்பாக எடுத்துக்கலாம்.
அங்கே போய் எடுக்கணும். மறைச்சு நிற்க, அமைச்சர் மறைச்சு நிற்காதீங்க, பின்னாடி இன்னும் தள்ளி இருங்க. இங்கே பாருங்க, இங்க பாருங்க, இங்க பாருங்க, எல்லாருமே இங்க பாருங்க, சார். எல்லாருமே இங்கே பாருங்க. மேடம் பேப்பர் கீழே வைங்க.
வண்டியே ஒன்றும் தெரியல சார். ஆ, கொஞ்சம் கொஞ்சம்.
அது தெரியுங்க. அதை தாட்டி விட்டு அப்புறம் இது பண்ணுவாங்க. சரிங்க.
இங்க பாரு, இங்க பாருங்க, இங்க பாருங்க.